எது நீங்கள் நலமாவா? எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறீங்களா? திமுகவை வெளுத்து வாங்கிய ஓபிஎஸ். அரசின் நலத்திட்டங்கள் தொடர்பாக பயனாளிகளை தொடர்பு கொண்டு கருத்துக்களை கேட்டறியும் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதலமைச்சர் mk stalin நேற்று தொடங்கி வைத்தார். பயனாளிகளை முதல்வரே நேரடியாக தொடர்பு கொண்டு திட்டங்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். ஆனால் இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் மூன்று ஆண்டு கால ஆட்சி என்பது சோதனைகளின் மொத்த உருவமாக காட்சியளித்துக் கொண்டு உள்ளது. சொத்து வரி, பால் விலை, மின் கட்டணம், வாகன வரி, பதிவு கட்டணம் ஆகியவற்றை உயர்த்தி பல கூடுதல் சுமைகளை மக்கள் மீது திமுக அரசு திணித்துக் கொண்டுள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார் ஓபிஎஸ். தொடர்ந்து அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் என அனைவரும் போராடுகிறார்கள். சட்டம் ஒழுங்கானது சீரழிந்து வருகிறது. திமுகவை சேர்ந்தவர்களின் அராஜகம் கொடிகட்டி பறக்கிறது. போதைப்பொருள் நடமாட்டமும் தலைவிரித்தாடுகிறது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமலே உள்ளன. டிஎன்பிஎஸ்சி மூலம் போட்டித் தேர்வுகள் உரிய காலத்தில் நடத்தப்படவில்லை. முடிவுகளை அறிவிப்பதிலும் கால தாமதம் உள்ளது. மொத்தமாக தமிழ்நாட்டு மக்களின் நிலைமை சோதனைகள் நிறைந்ததாக காணப்படுகிறது என்றெல்லாம் விவரித்தார். மேலும் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்கள் நிம்மதியாக வாழ்வது போலவும், விலைவாசிகள் குறைந்துள்ளது போலவும், வேலைவாய்ப்புகள் அளிக்கப்பட்டது போலவும், கடன் சுமை குறைக்கப்பட்டது போலவும் நினைத்து கொண்டு நீங்கள் நலமா என்கிற திட்டத்தை திமுக அரசு அறிவித்துள்ளது எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல அமைந்துள்ளதாக ஓபிஎஸ் விமர்சித்துள்ளார். தேர்தல் நேரத்தில் நீங்கள் நலமா திட்டத்தை ஆரம்பித்திருப்பது மக்களின் சோதனைகளை வேதனைகளை மறைக்க முயற்சிக்கும் செயலாகும் என்று விமர்சித்த ஓபிஎஸ் மீண்டும் மக்களை ஏமாற்றும் முயற்சியில் திமுக ஈடுபட்டுள்ளதாக, வரும் தேர்தலில் திமுக அரசிற்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும் தனது அறிவிக்கையில் கூறியுள்ளார்.